அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் தினம்தோறும் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் அறுபது. வழங்குபவர் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம். குறள் எண் அறுபது. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. தெளிவுரை: மனைவியின் நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்கலம் என்று கூறுவர். நல்ல மக்களை பெறுதலே அதற்கு நல்ல அணிகலம் என்றும் கூறுவர். இன்றுடன் அதிகாரம் ஆறு முடிவடைகின்றது. மீண்டும் சந்திப்போம் நாளை அதிகாரம் ஏழு புதல்வரை பெறுதல். நன்றி, வணக்கம்.